நமோ வன்யாய ச கக்ஷாய ச. கக்ஷாய ச அப்படின்னா காட்டில் மரம் முதலியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மரங்கள் காட்டில் இருக்கக்கூடிய மரமும் அவர் தான். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, காட்டில் இருக்கிறதுல மரம்னு எதுக்காக சொல்லணும்? இங்கே இருக்கிற மரங்கள்லாம் விட்சேபியோ ஹரிகேசேபியோன்னு சொல்லியாச்சு. அப்புறம் இங்கே என்ன மறுபடியும் காட்டில் இருக்கிற மரம் வன்யாயச்சான்னு. விட்சேபியன்னு சாதாரண நம்ம வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய மரங்கள்லாம் கூட தான், சின்ன சின்ன மரங்கள்லாம். வன்யம்னு சொன்னால் பெரும் பெரும் மரம். இப்போ இமாச்சல பிரதேசத்துக்கு பக்கத்துலலாம் அங்கே இந்த இதுலலாம் போனோம், இமாலய மலைக்கிட்டெல்லாம் போனோம்னா பெரிய பெரிய தேவதார் மரங்கள்லாம் பெருசு பெருசாக இருக்கும், ரொம்ப காலத்துக்கு வாழ்ந்த மரங்களாக இருக்கும். அவன் அதுதான் அதான் எட்டாயிச்ச கனிட்டாயிச்ச அதெல்லாம் முன்னாடி சொல்லியிருக்காரு. அது மாதிரி இங்கே நமோ வன்யாயச்ச கட்சியாயச்ச அப்படின்னு. கட்சியம் கட்சியம்னா அந்த புதர் புதர் கொடி கொடியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த புதராகவும் இருக்கிறவர், செடி கொடிகளாகவும் இருக்கிறவர், வன்யாயச்ச பெரிய பெரிய மரமாகவும் இருக்கிறவர். ஏன்னா இதெல்லாம் நம்ம கண்ணால் பார்க்குறோம், நேச்சராக இருக்கிறவர், அவ்வளோதான். மொத்தத்தில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இயற்கையில் எதெல்லாம் பார்க்குறோமோ அத்தனையும் பரமேஸ்வரனுடைய ஒரு ரூபம்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுட்டு அப்படிப்பட்ட பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரங்கிறதுக்கு சொல்கிறதுக்காக நமோ வன்யாயச்ச கக்ஷாயச்ச அப்படின்னு. நமஸ் ஸ்ரவாயச்ச பிரதிஸ்ரவாயச்ச அப்படின்னு. ஸ்ரவாயச்ச சப்தம், ஸ்ரவசே ஸ்ரவசே ஸ்ரவ அப்படின்னு அர்த்தம். சப்தங்களுக்கு காது வழியாக போகக்கூடிய விஷயங்கள் சப்தமாக இருக்கிறவர் அவர் தான். பிரதிஸ்ரவாயச்ச, இப்போது நம்ம ஓன்னு சத்தம் போடுறோம், அதுக்கு ஒரு எதிரொலி வருது, எக்கோ. அதனால் சப்தமாகவும் இருக்கிறவர் அவர் தான், எக்கோவாகவும் இருக்கிறவர் அவர் தான் அப்படிங்கிறது தான் ஸ்ரவாயச்ச பிரதிஸ்ரவாயச்ச. அது மாத்திரம் இல்லை, ஸ்ரவாயனா எல்லா இடத்துலையும் ரொம்ப பிரசித்தமாக இருக்கிறவர். அதுக்கு பதில் ஏதாவது ஒருத்தர் கேள்வி கேட்குறா அப்படின்னா அந்த கேள்விக்கு பதில் வருதுன்னு வச்சுப்போம். அப்போது கேள்வியாக இருக்கிறவர் பதிலாகவும் இருக்கிறவர்னு அர்த்தங்க அப்படின்னு இதெல்லாம் வந்து வியாக்கியானத்துலேருந்து சொல்கிறேன் நான். அப்போது அப்படிப்பட்ட சுரூபமாக இருக்கிறவரே உங்களுக்கு நமஸ்காரம். நம ஆசுஷேனாய ச ஆசுஷேனாய ச ஆசுரதாய ச ஆசுஷேனாய ச அப்படின்னா ஆ சுஷேனாயங்கிறது ஆ ஆசுஷேனாயன்னு.
ஸ்பீடாக போகக்கூடிய சேனைகள், வெரி ஃபாஸ்ட். இப்போ யானை படைனா கொஞ்சம் ஸ்லோவாக போகும், குதிரை வேகமாக போகும், அதுக்கு மேலேயும் வேகமாக போகக்கூடிய அப்படின்னா அப்படி நியூக்ளியர் வெப்பன் மாதிரி ஸ்பீடாக போகக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே சேனைகளில் அதை வச்சுட்டு இருக்கிறவர். அப்படி இருக்கிறவர் அந்த சேனைகளையும் வச்சுட்டு இருக்கிறவர்னு ஒரு அர்த்தம். ஆசுரதா யச்ச, வேகமாக போகிற ஸ்பீடாக போகக்கூடிய ரத்தத்தை வச்சுட்டு இருக்கிறவர். ரத்தம்னா இந்த காலத்தில் நம்ம ஒரு ஸ்பீடாக போகிற காரு, ஸ்பீடாக போகிற விமானம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே அவர் தான். எந்த ஹையஸ்ட் ஸ்பீடுன்னு சொல்கிற மாதிரி எதையாவது பகவான் தான். அப்படி ஒரு அவதாரம் எடுத்துட்டார். அவதாரம்னு சொல்லக்கூடாது பரமேஸ்வரனுக்கு. அப்படி ஒரு பிரதிபலிப்பு அங்கே வெளில வருது. அதனால் அப்படிப்பட்ட ஈஸ்வரனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்கிறோம். நம சூராய ச அவபிந்ததே ச அவமிந்ததே ச. சூராய ச சூரா இருக்கார், அவமிந்ததே ச அப்படின்னா தர்மத்தை கெடுக்கின்ற கொடுக்கின்றவராகவும் கெடுக்கின்றவராகவும் இருக்கிறவர், அதை பிளக்கிறவர் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தமாகவும் எடுத்துக்கிறார். ஏதாவது ஒரு தப்பு நடக்கிறது அப்படின்னா தப்பு நடந்ததுக்கும் காரணமாக அவரே அமைஞ்சுறார். தப்பு நடக்காதது நடந்ததை போக்குறவராகவும் அவரே அமைகிறார். அப்படிப்பட்ட ஈஸ்வரனுக்கு நமஸ்காரம். நமோ வர்மிணேச்ச வரூதினேச்ச. வர்மிணேச்சனார் கவச்சத்தை அணிஞ்சுன்னு, வர்மம்னா கவச்சம், கவச்சத்தை அணிஞ்சுன்னு இருக்கிறவரும் வரூதினேச்ச. அதை யார் அந்த தேர் ஓட்டினவரான தேர்ப்பாகன் இருக்கானே, அந்த தேர்ப்பாகன் ரட்சிக்கக்கூடிய இடத்தை காப்பாற்றுறவராகவும் இருக்கிறவர். அப்படிப்பட்ட பரமேஸ்வரனுக்கு நமஸ்காரம். அதாவது ஆபத்து நேரிடும் காலத்தில் தேர்ப்பாகனை காப்பதற்குன்னு, ஏன்னா தேர்ப்பாகன் ஓட்டிட்டு போனால் கூட அவனுக்கும் ஒரு ஆபத்து உரிமை. கார் டிரைவர் போகிற போய் ஒரு தூக்கம் தூக்கிட்டு போனான்னா அவங்க ஏன் கொண்டு மோதி விடுவான். ஆனால் தான் இந்த காலத்துக்கு சொல்கிற போது தேர்ப்பாகன்னா அவன் தான். அதனால் தேர்ப்பாகத்தில் பாகனை காப்பாற்றுறதுக்குன்னு தேரில் ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிற, அதுக்கு வரூத்தம்னு பேர். இப்போ இந்த காலத்தில் புதுசாக எல்லாம் நம்ம சொல்கிறோம், இந்த பெல்ட்டு போட்டுக்கோ, அதை போட்டுக்கோ, உனக்கு எங்கேயாவது ஒரு ஆபத்து வந்துனாக்கா அதை தடுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம வந்து புதுசாக டிவைஸ் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறோமே. வரூத்தம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் அது இருந்திருக்கு. எதுக்கு அதை கண்டு, அதாவது தேர்ப்பாகனை அதாவது டிரைவரை காப்பாற்றுறதுக்கு ஒரு ஸ்பாட் வச்சுருக்காவா, ஒரு ஒரு இடம், அதுக்கு தான் வரூத்தம்னு பேர்.
அப்படி அது ஒரு சிறந்த கிரகம். கிரகம்னா நம்ம என்னென்னு சொன்னோம், அது ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதை வச்சுட்டு இருக்கிறவர். அதனால் அவரை ஒன்றும் அட்டாக் பண்ண முடியாது. அவர் என்ன ஸ்பீடில் போகிறாரு அப்படின்னாக்கா, இல்லை மேலெலாம் போயிட்டு வரோம் நம்ம அப்புறமா சேட்டலைட்லாம் வச்சுன்னு போகிறோம்னாக்கா அதுக்குன்னு ஒரு இடம் வச்சுக்கிறாள, அந்த இடத்த அப்படி. நமோ பில்பினேச்ச கவச்சினேச்ச போர் பண்ணுற பொழுது தலையை காப்பாற்றுறதுக்குன்னு தலைப்பாக இருக்கு இல்லையா, அதுமாதிரி ஒரு ஹெல்மெட்டு அதுவும் போட்டுருக்கார். ஹெல்மெட்டும் அவர்கிட்ட இருக்குது. கவச்சி நேச்ச சரீரத்தை காக்கிறதுக்கான புல்லட் ப்ரூஃப் அதுவும் இருக்குது அவர்கிட்ட. அதுமாதிரி வர்ம அப்படின்னா, வர்மன்றாங்க நம்ம வந்து மேல் சட்டை போட்டுக்கிறோமே, அந்த சட்டைக்கு பேர் வர்மம்னு பேர். இடுப்பு வரைக்கும் போட்டுக்கிறது. கவச்சம்ங்கிறது குதிகால் வர அழியிற சட்டைக்கு பேர். குதிகால் வரைக்கும் போட்டுக்கிற சட்டைக்கு கவச்சம்னு சொல்லுவோம். சரீரத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காகவே சொல்லப்பட்ட மந்திரம் அது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதனால் சரீரத்தையும் எப்படி பண்ணால் முன்பாகம் பின்பாகம்னு பிரித்து இந்த பாகத்தை காப்பாற்றணும் அந்த பாகத்தை காப்பாற்றணுங்கிறது மாதிரி ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நம்ம பரமேஸ்வரர்கிட்ட வேண்டிக்கிறோம். நம்ம ஸ்ருதாயச்ச ஸ்ருதசேனாயச்ச. சுதாயச்ச வேதங்களில் பிரசித்தமாக இருக்கக்கூடியவர் அவர். ஸ்ருதசேனாயச்ச பிரசித்தமான சேனைகளுடைய ஈஸ்வரனுக்கு நமஸ்காரம். இந்த அஞ்சாவது ஆறாவது அனுவாகம் இப்போ பார்த்தோமே, இதுக்கு ரிஷியும் தேவதையும் பரமேஸ்வரன், தேவதையும் பரமேஸ்வரன். அஞ்சாவது அனுவாகத்துக்கு சந்தஸ் மகாவிராட் அப்படின்னு ஒரு சந்தஸ், அது செய்யுள் வடிவம். ஆறாவது அனுவாகத்துக்கு மகாபங்கி அப்படின்னு அதுக்கு ஒரு சந்தஸ். அதுக்கு தியானம் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, கௌரீகராம்புஜன்ய ஜன்யஸ்த ஸ்வர்ணசைலசராசனம் இஷுஹஸ்தம் ரதாரூடம் நரநாரீதனும் ஸ்மரேத். பார்வதியினுடைய கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய மேரு பர்வதமாகிற வில்லையுடையவரும், பார்வதி கையில் கொண்டு கொடுத்தாராம் அந்த வில்லை, தன் கையில் அம்பு உடையவரும் ரத்தத்தில் உட்காந்துருக்கிறவரும் பாதி உடல் ஆணாகவும் பாதி உடல் பெண்ணாகவும் அர்த்தநாரீஸ்வர வடிவத்தில் இருக்கிறவராகவும் நம்ம நினச்சி பார்க்கணும், தியானிக்கணுமா. அர்த்தநாரீஸ்வரர் நினச்சி பார்க்கணும். அர்த்தநாரீஸ்வர சுரூபத்தில் ஒரு கை பார்வதியை சேர்ந்ததானதுனால, ஒரு கை வந்து பார்வதியை சேர்ந்தது இல்லையா இவருடைய கையில், அந்த கையில் வில்ல வச்சு தரிக்கப்படுவதாக தாத்பரியம். அடுத்தது இதனால் என்ன பலன்? இதை நம்ம அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி தியானம் பண்ணி சொல்கிறதுல சத்ருஜெயம். அது எப்போயுமே ருத்ரம் ஸ்ரீருத்ரத்தை சொன்னால் சத்ருஜெயங்கிறது முழுக்க உண்டு. இந்த மந்திரங்களுக்கு ஸ்பெஷலாக சில இது மந்திரங்களுக்கு எஃபெக்ட், நீண்ட ஆயுசு நிறையா கிடைக்குமா இந்த மந்திரத்தெல்லாம் சொன்னால் 5 6 அனுவாக்கம். அப்புறம் ராஜ்யம், பொதுவான இது என்னென்னா ராஜ்யம் விருத்தி அடையும். குழந்தையே பிறக்கலையா நல்ல சத்புத்திர லாபம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லி வச்சிருக்கா. இது எப்படின்னா, இதை 11 நாளைக்கு இடைவிடாமல் ஜெபிச்சுன்னு வந்தால் இப்போ சொன்ன இந்த பலன்கள்லாம் சித்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்படியாக 6வது அனுவாகம் முடிகிறது.